திரு கோட்டீஸ்வரன், எப்படி பார்க்குறீங்க நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை?
இது முழுக்க முழுக்க ஒரு குடும்ப பிரச்சனை.
ம்
ஒரு குடும்பத்தில் இருந்த ஒரு பிரச்சனை, பதவிக்கான ஒரு பிரச்சனையை வந்து ஒரு கட்சி பிரச்சனையாக அப்பாவும் மகனும் சேர்ந்து மாற்றிட்டாங்க.
ம்
இதனால் பாதிக்கப்பட போகிறது என்னமோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த தொண்டர்கள், அந்த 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 கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள், அவர்களுக்கு தான் பாதிப்பு.
ம்
மேலும் இது அந்த கட்சியை வந்து ஒரு தேர்தல் நேரத்தில் ஏழு எட்டு மாதம் இருக்கும்பொழுது மக்கள் பிரச்சனையை பேசாமல், மக்கள் பிரச்சனையை பற்றி இந்த கட்சி பேசியிருந்தால் அதை பற்றி ஒரு விவாதம் இருந்தால் அது மக்களுக்கு தேவையான ஒரு கட்சி, சமூக நீதி பார்வை கொண்ட கட்சி அப்படி நம்ம பார்க்கலாம். அதை விட்டு விட்டு இவங்க வந்து அப்பா மகனை சொல்கிறாரு, மகன் அப்பாவை வந்து மகன் வந்து அப்பாவை இன்னும் சாட ஆரம்பிக்கலை.
ம்
பட் ஒருவேளை அவர் திருப்பி சாட ஆரம்பித்தா அதோட விளைவுகள் இன்னும் மோசமாக இருக்கும்.
இல்லை, ஏற்கனவே ஒரு புகைப்படம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியே வந்தது, அது அன்புமணி தரப்பு வெளியிட்டாங்கன்ற மாதிரி பேச்சு வந்தது.
ஆமாம், கண்டிப்பாக அதுதான் வருது வருது.
ரைட்.
பட் ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் ரொம்ப மோசமானவை.
ம் ம்
அதாவது சொந்த வீட்டிலேயே வந்து டேப்பை வச்சு லண்டன்லேருந்து கருவி வாங்கி ஒட்டி கேட்குறாங்க.
ஆமாம். ம்
அதுக்கப்புறமா வந்து தாயாரை வந்து திட்டினாங்க, வாயை திறந்தா பேசுகிறதெல்லாம் போய் ஒரு தலைமை பண்புக்கு தகுதியானவரே கிடையாது, நான் தவறு செஞ்சுட்டேன்.
ம்
இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லுன்னுவாங்க அரசியலில்.
ம்
இப்போ இந்த மாதிரி சொல்லாடல்கள்லாம் வந்து நாளைக்கு ஐயா அன்புமணி ராமதாஸ்க்கே பிரச்சனை.
ம்
காரணம் இதெல்லாம் சொன்னது வந்து உங்களோட பெருமை உங்கள் அப்பாவே சொல்லியிருக்கார் பார் அப்படின்னு யாருன்னா ஒரு சின்ன விமர்சனம் எடுத்து வைத்தா கூட இதெல்லாம் வந்து ஒரு நெருடல்.
ம் ம்
என் பார்வையில் வந்து இந்த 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 ஒரு சண்டை வந்து தவிர்த்திருக்கலாம்.
ம்
பட் ஓகே, இப்போ பெருசாகி போச்சு. பட் இது வந்து ஒத்துமையே ஆக மாட்டாங்க, சேரவே மாட்டாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்
நான் இதை வந்து ஒரு பத்திரிகைக்காரனா முழுக்க முழுக்க இது வந்து ஒரு குடும்ப அரசியல் பிரச்சனையாக தான் பார்க்குறேன்.
ம்
இது வந்து நாளைக்கு காலைல ரெண்டு பேரும் ஒரு ஒரு காலையில் ஒரு சிற்றுண்டியோ இல்லை மதியம் உணவு உட்காந்து சாப்பிடும்போது அப்பா மகன் மனசார உட்காந்து பேசினாங்கன்னா முடிஞ்சிரும்ன்ற மாதிரி பார்க்குறேன்.
ம் இல்லை, அப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப பதிவு செஞ்ச வார்த்தைகள்லாம் எதுவும் நெருடலை ஏற்படுத்தாதா?
இல்லை, இவரே சொல்வார் த தலைமை பண்பு வந்துருச்சுன்னு மகனுக்குன்னு இவரே பாராட்டுவார்.
யாரும் பேச மாட்டாங்க. ம் ம் ம்
ஐயா ராமதாஸ் அவர்களோ அன்புமணி ராமதாஸ் அவர்களோ வார்த்தைகள் மாற்றி பேசுறதோ இல்லை கூட்டணி மாறி மாறி வச்சவங்க தான். அவங்க வந்து அந்த கொள்கை விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட சமரசம், அரசியல் சமரசத்துக்கு வந்து தயார் தான்.
ம் ம்
இப்போ இன்னைக்கு தேதியில் இவங்களுக்குள்ள சண்டை இருந்தாலும் எந்த அணியில் இருக்க போகிறாங்க அப்படின்றத இன்னி வேர்லும் வெளிப்படுத்தல பாருங்க.
ம்
அந்த கடைசி நேரத்தில் வேர்லும் வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
எப்படின்னா எங்கே சீட்டு அதிகமாக கிடைக்குது, எந்த கட்சி நம்மளை கூப்பிட்டு பேசுதோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி இலகுவாக தாவறதுக்கு ஒரு வசதியான ஒரு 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 விஷயத்தை தான் எப்பயுமே பாட்டாளி மக்கள் கட்சி.
ம் ம் இல்லை, ஆ அது ஓகே, நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து திமுக, அதிமுக இல்ல மற்ற கூட்டணி ஆப்ஷன் ஓப்பனா வச்சிருக்காருன்னு பார்க்க முடியுமா? ஏன்னா திமுகவை அவர் வெகு தீவிரமா சாடி பேசுறாரு. இப்போ ஒரு நடைப்பயணம் போயிட்டு இருக்கிறாரு, எல்லா இடத்துலையும் திமுகவை தான் பேசுறாரு. இன்னைக்கு கூட திமுக கண்டித்து அறிக்கை வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ திமுக ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆப்ஷனை மட்டும்தான் அவர் வச்சிருக்காருன்னு பாக்குறாங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லைங்க, இந்த கடைசி நெருக்கத்தில் வந்து இது எப்படி போகுதுன்னு பார்ப்பாங்க.
ம்
எல்லாரும் வந்து டிசம்பர் வரலாம் சாடுறது.
ம்
இப்போ பிரேமலதா அவர்கள் கூட அதிமுக தலைவர் வந்து முதுகுல குத்திட்டாருன்ற மாதிரிலாம் பேசினாங்க.
ஆனா அதை மறுத்துட்டாங்க.
ஆ ஆமாம், மறுத்துட்டாங்க, அது ரைட்டு. வைகோ அவர்கள் பேசாத பேச்சு கிடையாது, திமுக தலைவர் அவர்கள்.
ம் ம் ம்
அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சட்டமன்றத்திலையும் சரி அதிமுக இருந்தபோது என்னெல்லாம் பேசியிருக்கார் கலைஞர்ன்றதெல்லாம் தெரியும்.
ம்
அதே மாதிரி அதிமுகவில் கூட சரி, இப்போ இன்னைக்கு சண்டை போடுவாங்க, நாளைக்கு வந்து சேர்த்துக்குவாங்க.
ம் ம்
அம்மையார் காளிமுத்து அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் என்ன வார்த்தைகள் சொல்லி விமர்சனம் பண்ணார், அதுக்கப்புறம் அவரே சபாநாயகர் ஆக்கினாங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு மோசமான எடுத்துக்காட்டுகள் இல்லை கடைசியில் சேர்ந்துக்கிற அந்த எடுத்துக்காட்டு இருக்கு. இவர்கள் அரசியல் தன்மை படைத்தவர்கள். அரசியல் வந்து காலத்துக்கு ஏற்றாற்போல் சூழல் கேட்டாற்போல் மாறும்.
ம் ம்
அதனால மாறக்கூடிய தன்மை படைத்தவர்கள். இதுல என்ன இங்க வந்து இதனால பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அந்த கட்சிக்காரர்களுக்கு.
ம்
ரெண்டாவது, மக்கள் பிரச்சனையை பேசாமல், தேர்தலுக்கு தயாராகாமல், தேர்தல் வேலைகள் பார்க்காமல் பாட்டாளி மக்கள் கட்சி அந்நியப்பட்டு செல்கிறது. ஆல்ரெடி வந்து ஒரு நாலு முனை போட்டின்ற மாதிரி தேர்தல் களம் சூடுபிடிக்கிறது. முதலமைச்சர் வந்து சிறப்பு திட்டங்கள், வெளிநாடு சுற்றுப்பயணம், அரசாங்கத்தை எப்படி முடுக்கி விட்டு மக்களுக்கு என்னென்ன பெஸ்ட் கிடைக்க முடியுமோ அது உங்களுடன் ஸ்டாலின் ஆகட்டும், இல்லை இல்லம் காக்கும் திட்டமாகட்டும், ஒவ்வொரு திட்டமும் அவங்க வந்து விரிவுபடுத்திக்கிட்டு அதில் அதிகமான கலைஞர் மகளிர் திட்டம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை ஒரு பேருந்து எடுத்துட்டு நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இன்னையோட சேர்த்தா பிரச்சாரம் பண்ணி மக்களை போய் சேர்க்கிறார். அதாவது மற்ற பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் கூட மக்கள் நான் வந்து பேசுறேன், பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி அவர் களத்துக்கு போயாச்சு. விஜய் அவர்கள் இந்த திருச்சியில இருந்து ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. சீமான் அவர்களை பத்தி கேட்கவே வேணாம். மரங்களுக்கு மாநாடு, மலைகளுக்கு மாநாடு, தண்ணீருக்கு மாநாடுன்ற மாதிரி மாநாடுக்கு குறைச்சலே இல்லாம ஊர் ஊரா போய் பேசிட்டு இருக்காரு. இப்ப நாலு பேர் போயிட்டு இருக்கும்போது இவங்க குடும்ப சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தா இந்த கட்சியோட நிலைமை என்ன?
ம் ம் இல்ல, அன்புமணி ஒரு நடைப்பயணம் போயிட்டு இருக்கிறாருல, அது இம்பாக்ட் ஏற்படுத்தாதா?
ஃபர்ஸ்ட் இல்ல அது நீங்க நீங்க தான் சொல்லணும். ட்ராக்ஷன் எனக்கு தெரிஞ்சு பத்திரிகையாளராக அது ஒரு பெரிய ட்ராக்ஷன் இன்னும் வரல. ஐந்து முனை போட்டின்ற ஒரு பேச்சோ இல்ல ஒரு காலத்துல வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்றதா அந்த பேசுபவர் வரலையே.
ம் ம்
இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில தலைமையில கூட்டணி அப்படின்னு யாருன்னா பேசுறாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியே பிளவுபட்டு எங்க எங்க போவோம்?
ம்
ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியாலேயே அவங்களால தனிப்பட்ட வெற்றியை பெருசா சுவைக்க முடியல.
ம் ம்
இருபத்தி மூணு சட்டமன்ற தொகுதியில போன வாட்டி தேர்தலில் போட்டிட்டு அதிமுக கூட்டணியில ஐந்து தான் வெற்றி பெற முடிஞ்சது.
ம்
அதே முந்தைய காலத்துல திமுகவோட இருந்துமே கூட வந்து ஒரு இருபது சட்டமன்ற உறுப்பினர்களுக்குள்ளதான் அந்த கட்சி அடக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பிளவுபட்ட செங்குத்தாக பிளவுபட்டிருக்கு. அதுவும் எனக்கு முன்னாடி பேசிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் கரெக்டாக சொன்னார், வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள்கிட்ட இருக்கு.
ராமதாஸ் கிட்ட இருக்கு.
வயது அதிகமானவர்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, ராமதாஸ் அவர்களை குடும்பத்துல ஒருத்தர், நமக்கு அடையாளம் காட்டினவர் அவர் தான், நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கு சமுதாயத்துல, நம்மளையும் வந்துட்டு பேசுறாங்க, வன்னியர் சமுதாயம் சமுதாயம் வன்னியர் சொந்தங்கள் பேசுறாங்கன்னா அதற்கு வந்து புள்ளியார் சுழி போட்டு இது ஒரு கட்சி உருவாக்குனது ராமதாஸ் தான்.
ம் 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 ம்
இதனால அது பாட்டாளி மக்கள் கட்சி பிரிவுபட்டாலும் ஒன்னா இருந்தாலும் நாங்க வந்து அவர் தான் வந்து எங்களுக்கு தேவையா பார்ப்போன்ற மாதிரி இருக்காங்க. அதிகமா ஓட்டு செலுத்துறதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கும் கிராம பக்கத்துல இளைஞர்களை விட வயதானவர்கள் தான். அப்படி பார்க்கும்போது சின்னம் இருக்கோ இல்லையோ, ராமதாஸ் நாளைக்கு ஐயா வந்து தேர்தல் நேரத்துல வீடு வீடா போயிட்டு அழுகுறாரு, கண்ணீர் விடுறாரு, மகன் நடு ரோட்ல நிறுத்திட்டாப்புல, வளர்த்து அமைச்சராக்கி அழகு பார்த்தேன் இந்த மாதிரி பண்ணிட்டாப்புலன்னு ஒரு ஒப்பாரி வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் திண்ணை பிரச்சாரத்துக்கு பேர் போனவர், கிராம கிராமமா போனவருக்கு அவர் அப்பவும் சரி எண்பதாயிரம் கிராமத்துக்கு மேல போனவர் கிராமம் சொல்றாங்க.
ஆமா. ம் தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமம்னு இன்னைக்கு சொல்றாரு அவரு.
அப்படி இருக்கும் பொழுது அது எதோட வாக்கு குறைக்கும்.
ம் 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 ஓ
இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இனிமேல்ட்டு வந்து இப்ப அதிமுக இருக்கிற பிரச்சனை போல இது வராது.
ம் ஓகே.
காரணம்னா இன்னும் எட்டு மாசத்துல தேர்தல், மக்கள் முடிவு பண்ணுவாங்க யார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அப்படின்றது.
ம்
தேர்தல் ஆணையம், வழக்கு, சின்ன இந்த பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் இதுல வந்து பிஜேபியை வலிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு மெரிட் இருக்க மாதிரி தெரியல.
பிஜேபி அது இதெல்லாம் சொல்றாங்களே, அத.
அவங்களுக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு அவங்க
கரெக்ட்.
ம் ம் ம்
கட்சியிலேயே. நம்ம யதார்த்தமா பேசணும். அதாவது பிஜேபியால மக்கள் கஷ்டப்படுறாங்க, வரி சமூ அதிகமா சுமத்திருக்காங்க, மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, கரண்ட் பில்லு அந்த விலை இதெல்லாம் வந்து இவங்களும் அவங்களும் சேர்ந்து ஏற்றி இருக்கிறாங்க, ஜிஎஸ்டி அதெல்லாம் புரியுது.
ம் ம் ஓகே, அது வேற. ஆ ஓகே. ஆ ம் ம்
எதுக்கு எடுத்தாலும் பிஜேபினா அது வந்து இது எப்படி அது சாத்தியம்னு எனக்கு புரியல. ஏன்னா ஒரு கட்சியால எவ்வளவுதாங்க பிரச்சனையை உருவாக்கி விட முடியும் தமிழ்நாட்டில்?
ம்
நாளைக்கு இப்போ சீமானை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு போறாருன்னா கூட அதுக்கும் பிஜேபி தான் காரணமா? அரசியல் ரீதியா எதற்கு பிஜேபி, அதற்கு பிஜேபி.
ம்
இது வந்து பிஜேபி வந்து இன்னும் அந்த லெவல்ல வரலன்னு நினைக்கிறேன். பிஜேபி செய்யக்கூடிய கட்சி தான், சாத்தியக்கூறுகள் இருக்கலாம்.
ஓகே
ஆனா ஒவ்வொன்றுத்துக்குமே எல்லாத்துக்குமே நம்ம பாரதிய ஜனதா கட்சியை வலிக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப இந்த விவாதத்துல வந்து அது சரியா படலை.
ரைட்.
பாஜக வந்து மற்ற மாநிலங்களில் பெரிய பெரிய கட்சிகள்லாம் உடைச்சது, ஏக்நாத் ஷிண்டே உருவாக்குனதெல்லாம் உண்மைதான்.
ம் ம்
மேபி இதுக்கப்புறம் வேணால் பாட்டாளி மக்கள் கட்சியில் ரெண்டாக பிரியும் போது யார் அவங்க கூட கூட்டணி வராங்களோ அவங்கள தேர்தல் ஆணையத்தை வச்சு இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு பெயர் போன கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி.
ம் ம்
பட் இந்த விஷயத்தில் இது வரையிலும் அவங்க கை வந்து அதில் இல்லைன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி.
அவங்க செய்யக்கூடியவர்கள், அதாவது இப்போ ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா ஹெல்மெட்டு காணா போச்சு, அங்கே திருட்டு காணா போச்சுன்னா அங்கே ஒருத்தர் இருக்கிற அவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னுவாங்க. ஒரு சந்தேக பார்வையில் பார்ப்பாங்க.
ம்
அந்த சந்தேக பார்வை இருக்குது, அதற்கு பின்னாடி குற்ற பின்னணியே ஒன்று இருக்கும்.
ம்
பட் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அங்கே இருக்கிற பாஜகவுக்கு இன்னும் அந்த ட்ராக் வரலன்னு நினைக்கிறேன்.
ம்
மேபி ரயில்வே ட்ராக் வரலாம்.
ம்
அதனால நம்ம இப்போவே அதை இணைச்சி பேசுறது எந்த அளவுக்கு இன்னைக்கு தேதியில சொந்த சுயநல காரணத்துக்காக தான் இது குடும்ப சண்டை காரணமாக தான் நடக்குது.
ம் ம்
சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு ரெண்டு மூணு பதவி வந்து மருத்துவர் ஐயா வந்து கேட்கிறாரு, இவங்களுக்கு இன்னாருக்கு இன்னாருக்கு கூட கூட வச்சுக்கிட்டு போன்றார்.
ம்
அதை ஒத்துக்க முடியாது அப்படின்னும் போது அந்த பிரச்சனை பெருசாகுது, அது அங்க நிக்குது.
ம் ம்
இன்னொன்னு ஐயா ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, மோடி வந்து எனக்கு நண்பர்.
ம்
இப்போ பாஜக உண்மையிலே இருக்கு அப்படின்னா அவர் வந்து சிறு குழந்தை கிடையாது. அவர் வந்து எல்லா பெரிய தலைவர்களையும் பார்த்தார், கலைஞரை பார்த்தாரு, அம்மையார் ஜெயலலிதா பார்த்தாரு, அவருக்கு அந்த ஆளுமை இருக்கு.
ம்
அப்படி இருக்கவர் வந்து ஒருவேளை இதற்கு பின்னாடி பாஜக இருக்குன்னா அவரே அதை சேர்த்து சொல்லியிருப்பார். அவர் அதற்கெல்லாம் வந்து பயப்பட போறது கிடையாது இந்த நிலைமையில.
ம் ஓகே ஓகே. ம்
இன்னொன்னு, எப்பயுமே பாஜக இதை பண்ணுது, இல்லை அதிமுக அதை பண்ணுது, செங்கோட்டையன் இதை பண்ணுது. ஐயா ஓ பன்னீர்செல்வமோ நந்தகுமார் சார் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், அதுல இருந்து நீங்க கூர்ந்துக்கணும். எல்லாருமே அரசியல் ரீதியாக கடையை விரிச்சு உட்காந்துருக்காங்க. எல்லாரும் லாபம் பண்ணோம், நமக்கு உண்டான அரசியல் பண்ணோம், வாக்கு வாங்கணும், டெண்டர் விடணும், ஊழல் பண்ணணும். இதுதான் எல்லாருக்கும் இருக்க கொள்கையா நான் பார்க்கிறேன்.
ம்
பொதுமக்களை துன்புறுத்திட்டு ஏதோ ஒரு கொள்கையை சொல்லி ஒப்பேத்திட்டு மக்களை ஏமாத்தணும், இதுதான் நான் புரிஞ்சுக்கிற அரசியல்.
ம் ம்
இந்த அரசியல்ல ஐயா ஓ பன்னீர்செல்வம் போயிட்டு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்தாரு. கொஞ்ச நேரம் பேசினாங்க. நல ஒண்டி தான் விசாரிச்சிங்களா, கார் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டீங்களா, குளுக்கோஸ் எப்படி இருக்கு, சுகர், இதையே தான் பேசிக்கிட்டு இருந்தாங்களா ரெண்டு மூணு வாட்டி. அதை பத்தி வெளியில வர்றதில்லை.
ம்
திரு பிரேமலதா அவர்கள் இப்படியும் பேசுறாங்க அப்படியும் பேசுறாங்க, டிஎம்கேலையும் போய் பேசுறாங்க, ஏடிஎம்கேல, அது உள்ள என்ன பேசுறாங்கன்னு வெளியில வருது.
ம்
அப்போ ஒரு சார்பான ஒரு விஷயத்தை தான் விவாதமோ இல்லை பேசு பொருளாகிறது, மற்ற விஷயங்கள் வெளியில வர்றதில்லை அப்படின்றது என்னோட புரிதல்.
ம் ஓகே. இது இது வந்து இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு யோசிப்போமே. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு குழப்பம் இருக்கு, அண்ணா திமுகலையும் ஒரு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி ஒரு வலுவான கூட்டணி அமைப்போம், முப்பத்தொன்பது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றாரு அமித்ஷா. இப்போ இந்த மாதிரியான கூட்டணி குழப்பங்கள்லாம் வந்து பிஜேபி இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தேர்தல் களத்துல என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், முதல் கோணம் முற்றும் கோணம்னு வாங்க சார்.
ம்
ஃபர்ஸ்ட் அண்ணாமலை ஒருத்தர் அவங்க வந்து ஒரு பொறுப்பில் வைக்கிறாங்க.
ம்
அண்ணாமலை என்ன பண்றாரு, நிறைய கலகங்கள்லாம் பண்ணி விடுறாரு. ஃபர்ஸ்ட் சொந்த கட்சிக்காரர்களே அவர்களை பற்றி ஒரு சில வீடியோக்கள் காணொலிலாம் வருது. அப்பொழுது ஒரு பேசு பொருளாவது விமர்சனமாகுது.
ம்
அதுக்கப்புறமா வந்து பத்திரிகையாளர்கள் கையாளுறதாகட்டும், மற்ற சீனியர்களை கையாளுறதாகட்டும், இங்கே ஒன்று பேசுறது அங்கே ஒன்று. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவரோட அந்த முறுக்குத்தனமாக போனதுனால தான் அந்த கூட்டணியே போச்சு.
ம்
அப்படி இருக்கு. அதே மாதிரி அவங்க பண்ணக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் சிந்தனை இருக்கு இல்லைங்களா, அது தமிழக மண்ணுக்கு எடுபடாது.
ம்
அதாவது எது சாத்தியமோ, எந்த அரசியல் எவ்வளவு பண்ணணுமோ அவ்வளவுதான் பண்ணணும். நீங்க வட இந்தியாவில் பண்ணக்கூடிய அந்த பாஜக அரசியல் இருந்து தமிழகத்துல பண்ணணும்னு வச்சீங்கன்னா இங்க வேலை ஆகாது.
ம்
இது அறிஞர் அண்ணாவால பதப்படுத்தப்பட்ட மண்.
ம்
அப்ப இந்த மண்ணுல எந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு அரசியல் பண்ண முடியுமோ அது ஆன்மீக அரசியல் கூட இங்க எடுபடாது, இங்க அதற்கு வேலை இல்லை.
ம் ம் ம்
ஆனா மக்களுக்கு உண்டான நல்ல திட்டங்கள் அப்படி போகலாம்.
ம்
அப்படி போகாம இன்னமும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த கட்சியை இது பண்ண முடியுமா?
ம்
அதாவது செங்கோட்டையன் அவர்களை கூப்பிட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க சந்திச்சுட்டு போயிட்டீங்க, விளைவு யார் கொடுத்தது? செங்கோட்டையன் கொடுத்துருக்கிறார். இதே தான் ஓபிஎஸ் பார்த்து பண்ணீங்க. ஓபிஎஸ் இன்னைக்கு ஒன்றும் இல்லாம டிடிவி தினகரனோட நெருக்கம் காட்டினீங்க. எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கவே மாட்டார். அண்ணன் வந்து பொன்ராஜ் சார் கிளீனா சொன்னாரு, பாஜக ஒரு சில திட்டங்கள் போட்டாலும் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல தெளிவா இருக்காப்புல, வேணாம் வேணாம் நான் நாசமா போய்க்கிறேன், நானே போய்க்கிறேன் எங்க கட்சியோட, உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்ற அந்த புள்ளியில தான் இருக்காரு.
ம் ம் ஓகே.
ரெசிஸ்டன்ஸ் காட்டுறாரு இல்லைங்களா. இப்போ ஒரு ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கிட்ட இருந்து அந்த வரக்கூடிய அழுத்தங்கள், பிரச்சனைகள், அதனால வரக்கூடிய பேச்சுகள், இது வந்து அடிமை கட்சி, இது வந்து முழுங்கிடும் விழுங்கிடும், இதெல்லாம் இருக்கு பாருங்க.
ம் ம் ம்
அதனுடைய நீட்சியா என்ன ஆகுதுன்னா, சிறிய கட்சியில எதனா ஒரு பிரச்சனை, தேர்தல் ஆணையம் ஒரு தப்பு பண்ணா கூட நம்ம பாஜகவை சேர்த்துக்கிறோம். அதுல வந்து உண்மையே இல்லைன்னு நம்ப முடியாது. இவங்க பண்ணிவங்க தான், ரிசார்ட் பாலிடிக்ஸ் பண்ணவங்க தான், பண்ணக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு.
ம் ம் ஓகே.
தமிழகத்துல இன்னும் பண்ண ஆரம்பிக்கல, பண்ணுவாங்கன்ற பயம் இருக்கு.
ரைட்.
அதனால பண்றாங்கன்றது புரிதல் இல்லை.
ஓகே.